எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டேஸ்டியான குலோப் ஜாமுன் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? குலோப் ஜாமுன் செய்கிறதோட பெரிய டாஸ்க்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா, விரிசல் இல்லாமல் அந்த குலோப் ஜாமுன் வந்து கரையாமல் வரணும். அதுதான் ரொம்ப கரெக்டான பக்குவத்தில் செஞ்சோம் அப்படின்னா குண்டு குண்டு குலோப் ஜாமுன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பால்ஸ் மாதிரி ரொம்ப அழகாக வரும். சரிங்களா? குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர விரும்பி சாப்பிடக்கூடியது தான் இந்த குலோப் ஜாமுன். சரிங்களா? தீபாவளி வேறு வருது, இன்னும் டென் டேஸ் தான் இருக்குது. வீட்டில் ஏதாவது ஸ்வீட் செய்யலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டே இருப்போம் இல்லையா? இந்த மாதிரி நம்ம குலோப் ஜாமுன் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வேலையும் ரொம்ப ஈஸி தான். பொருட்களுமே பார்த்தீங்க அப்படின்னா குலோப் ஜாமுன் மாவு, சர்க்கரை இது இருந்தாலே போதும், ரொம்ப அழகாக வந்து செஞ்சிடலாம். சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு பக்குவமாக எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். விரிசல் இல்லாமல் அந்த குலோப் ஜாமுன் வந்து கரையாமல் பால்ஸ் மாதிரி குண்டு குண்டு குலோப் ஜாமுன் சொல்லுவாங்க இல்லையா, அது இதுதான். எப்படி செய்கிறதுன்றதை வந்து பார்த்துடலாமா? இப்போ வந்து நம்ம ரெடிமேடாகவே நம்மளுக்கு குலோப் ஜாமுன் மாவு வந்து எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயுமே நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. உங்களுக்கு என்ன பிராண்டில் மாவு வேணுமோ அந்த பிராண்டில் வந்து நீங்கள் மாவு வந்து வாங்கிக்கோங்க. நான் வந்து ஆச்சிஸில் தான் வாங்கியிருக்கேன். இந்த குலோப் ஜாமுன் மாவு பார்த்திங்க அப்படின்னா பை ஒன் கெட் ஒன் அந்த ஃப்ரீ ஃப்ரீ ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்காங்க. நான் வந்து வாங்கியிருக்கேன். பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்சுருங்க, சூடு இருக்கக்கூடாது. ஏலக்காய் வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். வாசனைக்காக நெய், சர்க்கரை பாகுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து மாவை வந்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பால் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. காய்ச்சின பால் நல்லா ஆற வச்சுருங்க, சுத்தமாகவே சூடு இருக்கக்கூடாது. சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை பிசைஞ்சுக்கோங்க. பிசைகிற டைமில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. இந்த நெய் எதுக்காக அப்படின்னா ரொம்ப வாசனையாக இருக்கும், குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம அந்த குலோப் ஜாமுன் சாப்பிடும்போது ரொம்ப வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் இந்த நெய் வந்து சேர்க்குறோம். உங்களுக்கு வேணும்னா நெய் சேர்த்துக்கோங்க, வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கட்டாயம் சேர்க்கணும் அப்படின்றது கிடையாது. சரிங்களா? இந்த பதத்தில் மாவை பிணைஞ்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். சரிங்களா? சர்க்கரை பாகுக்கு ஜீனி வந்து எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? அந்த பவுலில் வந்து ஜீனியுமே எடுத்திருக்கேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம உருண்டைகள் வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. உருண்டைகள் அந்த குலோப் ஜாமுனோட மெயினே என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா விரிசல் இல்லாமல் வர்றதுக்கு இந்த மாதிரி உருண்டை தான் பக்குவமாக பிடிக்கணும். உருண்டை பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதை நீங்கள் லைட்டாக சும்மா உருட்டி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு விரிசல் வர ஆரம்பிச்சிரும். சக்கரை பாகில் போட்ட உடனே உங்களுக்கு கரைய ஆரம்பிச்சிரும். அதனால தான் நல்லா அமுத்தி உருட்டுங்க. சரிங்களா? நல்லா அமுக்கி உருட்டும் போது தான் உங்களுக்கு குலோப் ஜாமுன் வந்து விரிசல் இல்லாமல் வரும். நல்லா மொழு மொழுன்னு இருக்கணும் நம்ம உருட்டும் போது.
குலோப் ஜாமுனுக்கு மெயினானது நான் ஏற்கனவே சொன்னது தான், இந்த உருட்டுறோம் இல்லையா, இதுதான் மெயினே. இப்போ நான் வந்து எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு மொழு மொழுன்னு இருக்குன்னு, குண்டு குண்டுன்னு அழகாக இருக்கா. இதே மாதிரி நீங்களும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன சேஃபில் வேணுமோ, குட்டியாக வேணும்னாலும் குட்டி குட்டியாக பிடிச்சிக்கோங்க, இல்லை கொஞ்சம் பெருசாக வேணும்னாலும் உங்களுக்கு எந்த மாதிரி சேஃபில் வேணுமோ அந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து சர்க்கரை பாகு வந்து ரெடி பண்ணிடலாமா? எந்த கப்பில் சர்க்கரை எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் தண்ணி ஊற்றணும். அதே அளவு சர்க்கரை எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதே அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ்வில் வச்சு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து கம்பி பதம்லாம் கிடையாது. சர்க்கரை பாகுக்கு வந்து ஒரு கம்பி பதம், ரெண்டு கம்பி பதம் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா. இந்த குலோப் ஜாமுனுக்கு வந்து அந்த மாதிரி கம்பி பதம்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. சர்க்கரை கரைஞ்சி கொஞ்சம் நேரம் கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம், சரிங்களா? ரொம்ப கொதிக்க விட்டு கம்பி பதம் வர அளவுக்கு நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப கெட்டியாயிரும். நம்ம குலோப் ஜாமுன் ஊற ஊற பார்த்தீங்க அப்படின்னா அதில் அந்த ஜீரான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இருக்கவே இருக்காது. அதனால தான் ஓரளவுக்கு கம்பி பதம் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் அந்த சர்க்கரை பாகை வந்து இறக்கிடணும். நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் சர்க்கரை வந்து சீக்கிரம் கரையும். இப்போ இந்த இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏலக்காய் இருக்கு இல்லையா, ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். ஏலக்காயை தட்டி சேர்க்குறதுனால சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை ஏலக்காய் பவுடர் பொடி வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் பொடியாகவும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் ஃப்ளேவர் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையை கொடுக்கும். குலோப் ஜாமுனோட மெயினான ஒன்று ஃப்ளேவர் கொடுக்குறது என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஏலக்காய் தான். அதனால் ரொம்ப முக்கியமானது ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இந்த பக்கம் வந்து நம்ம உருண்டைகளை போடுறதுக்காக வந்து எண்ணெய் வந்து சூடு பண்ணிக்கலாம். எண்ணெயை ரொம்ப சூடு பண்ணிடாதீங்க. ஒரு பக்குவமாக ஃபுல்லாக ரொம்ப கொதிக்க வச்சு போடக்கூடாது, சரிங்களா? இப்போ பாருங்கள், நான் குலோப் ஜாமுன் வந்து உருண்டைகள் வந்து ரெடி பண்ணிட்டேன். ரெடியாக வச்சுக்கோங்க. எண்ணெய் அந்த ஓரளவுக்கு பக்குவமாக காயிற டைமில் நம்ம வந்து போட்டுக்கலாம், சரிங்களா? இங்கிட்ட வந்து சர்க்கரை பாகு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ரொம்ப சூடோடு வந்து நம்ம குலோப் ஜாமுனை வந்து சேர்க்கக்கூடாது. சர்க்கரை பாகு ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம சேர்க்கணும். அந்த கை பக்குவம் மிதமான சூடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சூடில் வந்து நம்ம குலோப் ஜாமுன் உருண்டைகளை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாகு வந்து கொதித்து வந்துருச்சு. இப்போ நீங்கள் அந்த கரண்டியில் எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஓரளவுக்கு ரெடி ஆயிருச்சா என்ன அப்படின்றது. ரொம்ப திக்காக இல்லாமல் ஓரளவுக்கு சர்க்கரை பாகு வந்து கொதி வந்த உடனேயுமே நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த குலோப் ஜாமுன் உருண்டைகளை வந்து பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப சூடேற விட்டுறாதீங்க, மிதமான சூட்டில் வந்து போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு குலோப் ஜாமுன் வந்து கரெக்டான பக்குவத்தில் வந்து வெந்து வரும். நீங்கள் ரொம்ப எண்ணெய் கொதி ஏறினதுக்கப்புறம் நீங்கள் குலோப் ஜாமுனை சேர்த்திங்க அப்படின்னா உருண்டைகளை போட்ட உடனேயுமே அது கலர் மாறி கருகுன மாதிரி கலர் மாறிடும், சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன், மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் அந்த உருண்டைகளை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் இதுதான் உண்மையான குலோப் ஜாமுன் கலர். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெள்ளை கலராக இருக்கும்போதே எடுத்துருவாங்க. அந்த மாதிரி வந்து எடுக்காதீங்க. குலோப் ஜாமுன் கலரே இதுதான், இந்த கலருக்கு வந்து வரணும். கரெக்டான பக்குவம் இந்த இதுதான்.
எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம பார்க்கும்போதே அதை சாப்பிடணும்னு தோணும், அந்தளவுக்கு இருக்குது குலோப் ஜாமுன் உருண்டைகள் வந்து. நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் ஒரே மாதிரி வெந்து வரும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு சைடு வெந்திருக்கும், ஒரு பக்கம் ஒரு மாதிரி ரோஸ்ட்டு மாதிரி இருக்கும். அதுக்காக தான் கரண்டி வச்சு அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் கூட விரிசலே இல்லை. இப்போ மீதி உருண்டைகள் இருக்குது இல்லையா, அதையுமே சேர்த்து நம்ம பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி தான், ரொம்ப சிம்லையும் வைக்காதீங்க, ரொம்ப ஆன்லையும் வைக்காதீங்க. எண்ணெயை வந்து கரெக்டான ஒரு மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. மீதி இருக்க உருண்டைகளையுமே ரொம்ப அழகாக வந்து பொரித்து எடுத்துக்கலாம். குலோப் ஜாமுன் வந்து குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம கடையிலலாம் காசு கொடுத்து வாங்கினோம் அப்படின்னா விலையும் அதிகம். அந்த ஒன்று ரெண்டு அந்த மாதிரி தான் வந்து கொடுப்பாங்க. குழந்தைங்க வந்து ஆசைப்படுற அளவுக்கு நிறைய சாப்பிட முடியாது. இப்போ நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ ஸ்கூலுக்கெலாம் போயிட்டு வந்தாங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு இது உடனே கெட்டு போகக்கூடிய பொருளும் கிடையாது. ஏன்னா நம்ம சக்கரை பாகில் போடுறோம் அப்படின்றனால இது சீக்கிரமெல்லாம் கெட்டு போகாது, சரிங்களா? தீபாவளி வேறு வருது, ஏதாவது ஸ்வீட் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டே இருப்போம். அதுக்காக தான் இந்த குலோப் ஜாமுன் ரெசிபி வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ஒரு சிலர் வந்து பயப்படுவாங்க குலோப் ஜாமுன் வந்து செய்கிறதுக்கு, விரிசல் வரும், கரைஞ்சி போயிடும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக வந்து செய்ய மாட்டாங்க. ஆனால் கரெக்டான பக்குவத்தில் நான் சொன்னேன் இல்லையா, அதே பக்குவத்து பக்குவத்தில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா வரும், சரிங்களா? ரொம்ப பொறுமையாக செய்யுங்க, சரிங்களா? ரொம்ப டைமும் ஆகாது. இப்போ அந்த உருண்டைகளையுமே நம்ம பொரித்து எடுத்துட்டு ஆறணும். கொஞ்சம் உருண்டைகளுமே ஆறணும், சர்க்கரை பாகும் ஆறி இருக்கணும். கை பக்குவம்னு சொல்லுவாங்க, அந்த அந்த சூடு, மிதமான சூடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம கை வச்சு பார்த்தோம் அப்படின்னா லைட்டான சூடு இருக்கும்போது அந்த சர்க்கரை பாகில் வந்து நம்ம அந்த உருண்டைகளை வந்து சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம சேர்க்கும்போது தான் உருண்டைகள் வந்து கரையாமல் இருக்கும். நீங்கள் ரொம்ப சூடோடு சேர்த்துட்டிங்க அப்படின்னா குலோப் ஜாமுன் ஃபுல்லாக கரைஞ்சிரும், சரிங்களா? அதனால் எடுத்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை பாகில் வந்து சேர்த்துக்கலாம். ரெடி ஆயிருச்சு குலோப் ஜாமுன் வந்து. இப்போ பாருங்கள், சர்க்கரை பாகும் ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம குலோப் ஜாமுன் வந்து ஊறுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் குறுகலான பாத்திரத்தில் எடுத்தீங்க அப்படின்னா அந்த குலோப் ஜாமுன் உருண்டைகள் வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று இருக்கும், சர்க்கரை பாகு வந்து ஊறாது. அதுக்காக தான் இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் குலோப் ஜாமுன் உருண்டைகளை போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக அந்த சர்க்கரை பாகு வந்து அந்த உருண்டையில் வந்து சேரும். அந்த ஏலக்காவோட ஃப்ளேவர் இதெல்லாம் சேர்ந்து அந்த சர்க்கரை வந்து கரெக்டாக சேரும், சரிங்களா? கண்டிப்பாக உங்களோட வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இதில் ஏதாவது விரிசல் இருக்கா, எந்த குலோப் ஜாமுனாவது கரைஞ்சி வருதான்னு பாருங்கள். எவ்வளோ பக்குவமாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக தீபாவளிக்கு உங்களோட வீட்லேயும் செஞ்சு பாருங்கள்.
உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து ஜெய் லவ்லி ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இப்போ இதை வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த சக்கரைப்பாகு வந்து அந்த குலோப் ஜாமுனில் வந்து ஃபுல்லாக அந்த ஸ்வீட் வந்து சேர்ந்துரும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு, சூப்பராக ரெடியாக இருக்குது. சரிங்களா? இதுதான் குலோப் ஜாமுனோட பக்குவமே. இதே பக்குவத்தில் கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வரும். சரிங்களா? உங்களோட வீட்லேயும் இந்த குலோப் ஜாமுன் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தீபாவளிக்கு குலோப் ஜாமுன் செய்யுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். நானுமே தீபாவளிக்கு செய்யலான் தான் இருக்கேன். அந்த தீபாவளி ரெண்டு நாள் இருக்க செஞ்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ பசங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, ஹாப்பியாக இருந்தாங்க. எனக்கு வச்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு வந்து வச்சு கொடுத்துருக்கேன். அவங்களே பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டாங்க ஆச்சரியப்பட்டாங்க. குண்டு குண்டு குலோப் ஜாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்தளவுக்கு இருந்தது இது பார்க்குறதுக்கே. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஸ்பூனில் அதை எடுக்கும்போது இதுதான் பக்குவம், கரெக்டான அளவில் வந்து இருக்குது. சரிங்களா? அந்த உருண்டை பிடிக்கும்போது நல்லா அமுக்கி உருண்டை பிடிங்க. நல்லா அமுக்கி பிடிச்சிங்கன்னா தான் விரிசல் வந்து வராது. செம்ம டேஸ்டியாக சூப்பராக சாஃப்டாக வந்து குலோப் ஜாமுன் வந்து ரெடி ஆயிருச்சு. சரிங்களா? இப்போ நம்ம வேறு ஸ்வீட்ஸ் செஞ்சாலும் நல்லா வருமா வராதா அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டே இருக்கணும். அதுக்கு வேலைகளும் அதிகம். இப்போ இந்த ஜாங்கிரி இதெல்லாம் வந்து ரெடி பண்ணுவாங்க. வேறு ஸ்வீட்ஸ்லாம் செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் டைமும் ஆகும், வேலைகள் பார்த்திங்க அப்படின்னா அதிகமாகும், அதுக்கான பொருட்களுமே நம்ம அதிகமாக வாங்கணும். ஆனால் குலோப் ஜாமுன் வந்து அப்படி கிடையாது. ரொம்ப ஈஸியான ரெசிபி. நம்ம தீபாவளிக்கு ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த குலோப் ஜாமுன் தான். சரிங்களா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். சரிங்களா? உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நம்ம அடுத்த சமையல் குறிப்போடு மீண்டும் சந்திப்போம். சரிங்களா? நான் நிறைய அடுத்தடுத்த சமையல் வீடியோஸ் இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். சரிங்களா? ஓகே, பாய். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.